இந்த ஏஐ தொழில்நுட்பம் எவ்வளவு உபயோகமானதோ அவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு சொல்லி பலராலும் சொல்லப்படுகின்ற இந்த நிலையில எக்ஸ் தளத்தில் பயன்படுத்தப்படுகின்ற ஏஐ கருவியான குரூக் இந்தோனேஷியா அதுபோல மலேசியா ஆகிய நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஏஐ தளத்தினை பயன்படுத்தி பெண்களினுடைய ஆபாச புகைப்படங்கள், இன்னும் பெண்களினுடைய டீப் ஃபேக் புகைப்படங்கள் ஆகியவற்றை உருவாக்குகின்றார்கள் என்ற அடிப்படையில் இவ்வாறு தடை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அண்மை காலங்களில் நிஜ மனிதர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி அதை ஆபாச படமாக சித்தரிக்கின்ற ஒரு தளமாகவே இந்த குரூக் ஏஐ கருவி பயன்படுத்தப்படுவதாக பல புகார்கள் கிடைத்த நிலையில் இவ்வாறான ஒரு முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெண்கள், சிறுவர்கள் இவர்களுடைய படங்களை ஆபாச படங்களாக மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இந்த குரூக் தளத்தினூடாக அப்படின்னு சொல்லி இந்த தடை உத்தரவு இந்த இரு நாடுகளினாலும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இவ்வாறு படங்களை மாற்றுவது என்பது மிகவும் அவமானகரமானது, அருவருப்பானது என்று பிரித்தானியாவினுடைய பிரதமர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் பிரித்தானியாவில் கூட மிக விரைவாக இந்த குரூக் தளம் தடை செய்யப்படும் என குறிப்பிடப்படுகிறது, எதிர்வு கூறப்படுகிறது. ஆனாலும் இந்த குரூக் ஏஐ கருவிக்கு எதிராக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்தாலும் அவை எதையுமே ஏற்க மறுத்திருக்கிறார் எலோன் மஸ்க். அதாவது இந்த எக்ஸ் தளத்தை எவ்வாறாவது முடக்கிவிட வேண்டும், தணிக்கை செய்துவிட வேண்டும் என எல்லோரும் காரணம் தேடுகிறார்கள் என்று அவர் அவருடைய கதையை முடித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் சாராம்சம் என்னவென்றால், இந்த ஏஐ தொழில்நுட்பம் என்பது பல்வேறுபட்ட நல்ல விஷயங்களை கொண்டிருந்தாலும் சில ஆபத்தான விஷயங்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. எனவே அவற்றை சரியான வழியில் பயன்படுத்தினோமாக இருந்தால் சரியான விடயத்தை அடைய முடியும். ஆபத்தான வழிகளில் பயன்படுத்தினோமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்பதே சாராம்சம். எனவே சரியான விஷயங்களுக்காக பயன்படுத்துவோம். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கலாம்.